பேரன் நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும். அவனுக்கு ஒரு வழி, ஒரு கல்யாணம் பண்ணிட்டேன்னா எனக்கு அது போதும், எனக்கு அவ்வளோதான். மற்றபடி எனக்கு எந்த ஆசையும் இல்லை. எனக்கு
பேரனை என்ன படிக்க வைக்கணும்னு ஆசை உங்களுக்கு?
அவன் நல்லா படிக்கணும். அவங்க படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. நல்லா படித்து பெரிய ஆளாக ஆகணும்னு எனக்கு ஒரு ஆசை, அவ்வளோதான்.
என்ன படிக்கணும் அவரு? டாக்டர் ஆகணும் அந்த மாதிரி இருக்கும்ல.
அவன் வந்து இந்த ஏரோப்ளான் ஓட்டுறதுக்கு படிக்க போகிறானாம்.
ஓ, Pilot ஆகணும் அவரு.
ஆமாம்.
ஆ,
இப்போ வந்து ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு, ஃபுட்பாலில் ஃபஸ்ட்டு, நல்லா படிக்கிறான். இப்போ வந்து அவன் இந்த ஏரோப்ளான் ஓட்டுறாங்களே, அதுதான் அவன் படிக்கணுமா. அது ஆமாம், அது மாதிரி ஆகணுமா.
உங்ககிட்ட சொன்னானா? ஆ.
அவன் பெரியவனாக ஆகி கார் வாங்கி என்னை கூட்டின்னு போகணும், அவன் போகிற இடத்துலலாம் என்னை இட்டுன்னு போகணுன்னு ஆசைப்பட்றான்.
இதெல்லாம் கேட்க சொல்ல உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷமாக இருக்குது. என் பையன் இல்லாத குறை தான் ஒன்று.
SVC Aditya Movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.